நாகை மாவட்டத்தில் குறுவை சாகுபடிக்கான பயிர் காப்பீடு சுமார் பனிரெண்டாயிரம் விவசாயிகள் செய்திருந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காப்பீடு தொகை ஒன்பதாயிரம் விவசாயிகளுக்கு வரவேண்டிய நிலையில் சில விவசாயிகளுக்கு முழு தொகையும் சில விவசாயிகளுக்கு குறைந்த அளவிலும் பல்வேறு விவசாயிகளுக்கு முற்றிலுமாக காப்பீடு வராத நிலையில் உரிய பிரீமியம் தொகை கட்டியும் இதுவரை இன்சூரன்ஸ் தொகை வழங்கப்படாததை கண்டித்து விவசாயிகள் வரும் பத்தாம் தேதி திருக்குவளையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தனர். இந்நிலையில் அதற்கான அமைதி பேச்சுவார்த்தை திருக்குவளை வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் தலைமையில் நடைபெற இருந்தது. ஆனால் துணை வட்டாட்சியர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது காப்பீடு தொகை செலுத்தியும் இதுவரை வங்கிக் கணக்கில் ஏராளமான விவசாயிகளுக்கு ஏறவில்லை என அதற்குரிய காரணத்தையும் கேட்டும் விடுபட்ட விவசாயிகளின் பெயர் பட்டியலை தரக்கோரினர். மூன்று மணி நேரமாக விவசாயிகளுக்கு குடிநீர் கூட வழங்காமல் காக்க வைத்து அலட்சியம் காட்டிய அதிகாரிகளை முற்றுகையிட்டு விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உரிய தீர்வு கிடைக்காததால் வெளிநடப்பு செய்த விவசாயிகள் உடனடியாக பயனாளிகளின் பட்டியலும் காப்பீடு தொகையின் வழங்கவில்லை என்றால் திட்டமிட்டபடி வரும் பத்தாம் தேதி திருக்குவளையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என திட்டவட்டமாக தெரிவித்தனர்.
விவசாயிகள் உட்கார்ந்துருக்கோம். விவசாயிகள்ட்ட ஆட்சியர் பட்டியலை கொடுக்க சொல்லிட்டாங்க. அதை கொடுத்ததுல ஜேடிஏ என்ன பிரச்சனை? ஏன் மறைச்சாரு ஜேடிஏ? என்ன தப்பு பண்ணிருக்காரு ஜேடிஏ?
நீங்க தான் ஃப்ராட் பண்றீங்க ஆபீசர்ஸ் லெவல்ல.
சார், விவசாயிகள்
எவ்வளவு விவசாயிக்கு கேட்க விவசாயம் தெரியும்.
ஆட்சியர் சொன்னதை மறுக்கிற அளவுக்கு ஜேடிஏ யாரும் அதிகாரம் கொடுத்தது?
சார், நீங்க பேசாம பேசுறீங்கப்பா. சார், இப்ப இந்த இந்த வார்த்தை சொன்னது யாரு? விவசாயி வசூல் பண்ண சொன்னது யாருப்பா? அது சார் பண்ண சொல்ல சொல்லுங்க.
அதை சொல்றது கேளுங்க சார், கேளுங்க கேளுங்க.
நாங்க வந்து கட்டின உரிமைக்கு தான் பணம் கேட்கறோமே தவிர, இருங்க, கட்டின இன்சூரன்ஸ் தான் பணம் கேட்கறோம்.
அது
வந்து நாங்க விவசாயி வசூல் பண்றோம் பண்ணாம அப்பாற்பட்ட விஷயம். வந்து ஒரு சங்கத்துக்கு ஒருத்தர் நன்கொடை வாங்க அது ஒரு விஷயம். நாங்க கட்டின குருவைக்கு உள்ள பிரீமியம் தான் கேட்கறோமே தவிர, இப்ப சார் சொன்னாங்கல்ல சார் இருங்க, இப்போ நீங்க சொன்னீங்களா சார்
மெயில் பண்ணுறேன் இருக்காங்க சார். ஏடிஎம் மெயில் போட்டுருக்காங்க,
மெயில் போடுறாங்களா?
ஒரு வார்த்தை?
போடுறேன்னு இருக்காங்க சார்.
சார், இப்போ நீங்க வார்த்தை சொன்னீங்கல்ல, விவசாயி வந்து வசூலுக்காக நிற்கிறாங்க யார் சொன்னது?
சொல்லுங்கள் சார். ஆமாங்க சார்.
அந்த வார்த்தை சொன்னது யாரு?
இல்லைங்க சார், அங்கேயே
வார்த்தை எப்படி சொன்னீங்க?
இல்ல இல்ல வேணாம்.
இல்லை இல்லை சார், அனுப்புகிறேன்.
கிளம்புங்க, கிளம்புங்க. இல்ல கிளம்பு கிளம்புங்க.
இருங்க சார்,
இந்த வார்த்தை எப்படி சொல்றீங்க? வந்து
உட்காருங்க, லிஸ்ட் வருது, உட்காருங்க.
நீங்க தான் சார் மாட்டுவீங்க.
என்னப்பா சரியா வந்து நாங்க பணம் தான் கேட்கறோம் வந்து.
இந்த வார்த்தைக்கு பதிலே அவங்க உங்க அதிகாரி தான் மாட்டுவீங்க.
சரி, அது தெரியாம சொல்லிட்டாரு.
இல்ல நீங்க தான் மாட்டுவாங்க.
எப்படி தெரியுமா சார்? சொன்ன உடனே நீங்க மனசுல வச்சுக்கணும் சார்.
உட்காரு
இல்ல நீங்க சொன்ன உடனே
உங்க அதிகாரி தான் மாட்டுவீங்க.
அண்ணாச்சி, அண்ணாச்சி உட்காருங்க.
மனசுல வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு விவசாயம் என்ன எல்லாம் வசூல் வந்துருக்கோம்.
ஆ, மனசுல உட்காருங்க.
நாங்க நாங்க கட்டின பணம் தான் கேட்கறோம் வந்து.
சரி உட்காருங்க தம்பி.
உருவாக்கி கட்டின மாவட்ட ஆட்சியர் வந்து அரசாங்கம் மத்திய அரசு சொல்லியிருக்கு, மாநில அரசு சொல்லியிருக்கு,
தம்பி
ஏன் இது கூட்டம் தானே நடக்குது.
மாவட்ட சொல்லி அதுக்கு தான் பணம் கேட்கறோம் தவிர நாங்க விவசாயம் வசூல் பண்றோம், வசூல் கேட்கறோம்.
அலைபேசியில ஜேடிஏ ஏற்கனவே அலைபேசியில அழைச்சு கேட்கிற எல்லா விவசாயிகள்ட்டையும் கொடுத்துட்டா வசூல் பண்ணுவாங்க.
என்ன வசூல் பண்றோம்?
கொடுத்துட்டா எங்கேயா வசூல் நடந்திருக்கு? முதல்ல விவசாயிகிட்ட தானே பட்டியல் கேட்கிறோம்.
யாரும் கொடுக்க மாட்டாங்க வசூல்.
இவர் ஏதோ தப்பு பண்ணிட்டு அதை மறைக்கிறதுக்கு பட்டியல் தர முடியாதுன்னு சொன்னா பட்டியலை வெளியிட சொல்லி ஆட்சியர் சொல்றாங்க.
எங்களோட பணம் தாங்க சார். பணம் என்ன சொல்லுங்க.
அதுக்கு நீ ஒரு காரணம் கண்டுபிடிச்சா என்ன அர்த்தம்?
எங்களை கடுமையான போராட்டம் பண்ணுவோம் பத்தாம் தேதி.
லிஸ்ட் கேட்டீங்க, லிஸ்ட் கொடுத்தாச்சு. பத்து பேரை செக் பண்ணது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்க முடியாது
நம்ம வந்து இங்க வந்திருக்கவங்களுக்கு சொல்லுங்க, மற்றவங்களுக்கு ஏ மூலியமா
நடந்துக்கிட்டு தான் இருக்கு. மற்றவங்களுக்கு கொடுக்க சொல்லல சார், நீங்களே செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் தான் சொல்றேன் சார்.
இந்த ஏஓ மூலியமா உங்களுக்கு பதில் சொல்லணும்.
இல்லைன்னா ஏரியா வேலை கொடுக்க சொல்லிடுறேன் சார். நான் கொடுக்க சொல்லிடுறேன்.
எல்லாரும் ஒரு குடை கீழே போய் பேச முடியும். நீங்க பாட்டு செய்ய சொல்லிருக்கீங்க.
ஏடி கொடுக்க முடியாதுங்கிறாரா?
எங்களுக்காக நீங்க எங்களுக்காக தான் பீஸ் டாக் நடத்துறீங்க. நீங்க பாக்குறத பாத்தீங்கன்னு சொல்லி எதுக்கு பீஸ் டாக்கு? வட்டாட்சியரே இல்ல, துணை ஆட்சியர் வந்தாங்க ஒரு பதில். உங்களுக்கு மதிப்பளிச்சு விவசாயம் இங்க இங்க வந்து நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்.
அதுதான் சார்.
நீங்க பாக்குறத பாத்தீங்கன்னு சொல்றதுக்கு எதுக்கு பீஸ் டாக்கு?
இல்ல இல்ல
இல்ல நாங்க பாத்துக்கிறோம் விடுங்க. விவசாயிகளை போய் நீங்க அவமதிச்சா அவமதிச்சீங்க, அது நோக்கம் இல்லை உங்களுக்கு.
இல்ல அப்படி இல்ல, நாங்க
இல்லையா? உங்களுக்கு போட்டா ஒரு மூணு மணி நேரம் உட்காந்துருக்கோம்ல, ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்கல, உட்காந்துருக்கோமா இல்லையா? நீங்க உள்ள போய் பச்சை தண்ணி குடிக்க முடியும், உங்களுக்கு வாய்ப்பு உண்டா?
இல்ல இல்ல, நான் குடிக்கல சார்.
ஒரு பச்சை தண்ணி குடிக்கிறாங்க, பச்சை தண்ணி குடிக்கிற விவசாயி மூணு மணி நேரம் இங்க உட்காந்துருக்கோம்.
உண்மையிலே போயிட்டு போயிட்டு தான் வந்தேன். நானும் வந்து
இறுதியா ஒரு பட்டியலை ஒரு மெயில போட்டு எடுத்துக்கலாம்னு சொன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? உங்க எல்லாருக்கும் மெயில் தெரியுமா?
அவங்கள கே அவங்கள கேளுங்க சார், அவங்கள கேளுங்க.
எல்லாருக்கும் மெயில் தெரியுமாயா?
செக் பண்ண வரும்போது சார்.
ஏன் குறைஞ்சபட்சம் ஒரு பீஸ் ஸ்டாக் போட்டிருக்கோம், எல்லா கிராம நிர்வாகிகளும் இங்க வந்து உட்காந்து, எல்லா விவசாயிகளும் உட்காந்துருக்காங்க. குறைஞ்சபட்சம் உங்க பட்டியலை எடுத்து ஹார்ட் காப்பியில ஐயா உங்க கிராமத்துல இத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றது உங்களுக்கு என்னையா சிரமம்? ஆட்சியர் உங்களுக்கு தானே கஷ்டப்படுறாரு. உங்களுக்கு அத்தனை பேருக்காக கஷ்டப்பட்டு ஆட்சியர் வாங்கி கொடுத்த காப்பீட ஏன் இந்த ஜேடி அப்படி பண்றாரு?
அதான் சார், இன்சூரன்ஸ் கட்டின ஒரு லிஸ்ட் இருக்குங்கள சார், அந்த நம்பர் போட்டால் கரெக்டாக வந்துடும் சார். பேரில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகும்.
ஐயா, இது எப்பயா சொல்றது? ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பட்டியல் வந்துருச்சு, ஒரு மாசத்துக்கு முன்னாடி பட்டியல் வந்துருச்சு. இன்னைக்கு இந்த பதில் சொன்னா ஒரு மாசம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? விவசாயி ரோட்டுக்கு வந்தாதான் பதில் சொல்லணும்னு சொன்னா என்னையா அர்த்தம்?
உங்க பதவியை பாதுகாத்துக்கணும், ஜேடி கொடுக்க கூடாதுங்கிறாரு. அதானே ஓப்பனா சொல்லிட்டு போங்க.
எங்களுக்காக தானே உங்களை நியமிச்சிருக்காங்க.
பணம் இல்லை, எல்லாம்
உங்களுடைய பட்ஜெட்ல எவ்வளவு பெரிய தொகையா உங்களுக்கு சம்பளமா வருது?
நாற்பத்தெட்டாயிரம் மீடியா வாசல் மீடியா வாசல் மீடியா வாசல் போடுங்க.
அதனால நீங்க பட்டியல் வந்து ஹார்ட் காப்பி கொடுக்கல.
விவசாய கிடையாது.
அதனால இந்த ஜேடியை விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல.
பத்தாம் தேதி சாலை மறியல். ஆ கடுமையாக நடத்துவோம்.
பத்தாம் தேதி நீங்க பார்த்துக்க வாங்க நீங்க.
அன்னைக்கு வந்து சொல்லிட்டு பணம் என்னைக்கு ஆ பணம் தான், பணம் என்னைக்கு தான் வாங்க தலைவர்.
ஆமா,
பத்தாம் தேதி நடத்துவோம். பத்தாம் தேதி நடத்துவோம். பணம் என்னைக்கு சொல்லிட்டு.
ஃபோன் நம்பரை ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேஷன் வச்சுங்க. எல்லாரும் எந்தெந்த கட்சியிலும் இருப்போம். விவசாய.